பொருளாக அப்படியே கொடுக்காம அதை மதிப்பு கூட்டலாக பண்ணி டேரெக்டாக கஸ்டமருக்கு சென்னை, பெங்களூர், டெல்லி இந்த மாதிரி இடத்துல நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஈஸி ஷெட்டுலாம் வந்துருச்சு. அதுலலாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் கோழி வளர்ந்து வந்துடுது. உங்களுக்கு ரெண்டரை கிலோ ஈல்டு வந்துடும். ஆனால் நம்மளோடதெல்லாம் கிட்டத்தட்ட அறுபது டு அறுபத்தஞ்சு நாள் ஆகும். ஒரு ஃபோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிராண்டை சில பேர் தான் விரும்புவாங்க, அடுத்த பிராண்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் விவசாயம் மட்டும்தான் என்ன இருந்தாலும் இல்லைனாலும் சாப்பாடுங்கிறது மொத்த மக்களுக்குமே தேவை. அதுக்கு என்ன தேவையோ அதை போய் வெளியில் சாப்பிட்டு வரோம். நாங்கள் கொடுக்குற ஃபீடும் எடுத்துக்கோம். நாங்கள் கொடுக்குற ஃபீடும் மோர் டுவர்ட்ஸ் எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்காது, எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லாத ஃபீல்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்கனைசேஷன் பாடியில்.
Hi hello welcome back to Smart Vivasayi. நான் உதயா. இன்னைக்கு நம்ம Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்க Earthy orgins அப்படிங்கிற ஒரு இயற்கை வேளாண் பண்ணைக்கு தான் போக போகிறோம். இவங்க இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வேளாண் பொருட்களை அவங்களே மதிப்பு கூட்டல் பண்ணி சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிகளை ஃப்ரீ ரேஞ்ச் அப்படிங்கிற முறையில் இவங்க வளர்த்து அதன் மூலியமாக வர முட்டையும் சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கம்,
உங்களோட பேர், உங்களோட நிறுவனம் பேர், இந்த நிறுவனம் எங்கே இருக்குது, இந்த ஃபார்மில் இந்த நிறுவனத்தில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னென்ன ஃபார்மிங் பண்ணுறோம்?
என் பேர் மாதேஷ்குமார். நாங்கள் பார்த்தீங்கன்னா Earthy orgins அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சுருக்கோம். ஸோ இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட ஃபார்ம்லேயே தான் இருக்குது. அந்த ஃபார்ம் எங்கன்னா Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அவினாசிப்பட்டி கிராமத்தில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Earthy ஆர்ஜின்ஸில் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஒரு விவசாயி விளைவிக்கிற பொருளை அப்படியே பொருளாக கொடுக்காம அதை ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் தான் பண்ணோம். எங்கள் நிலத்துலேருந்து விளையிறத நாங்களே மதிப்பு கூட்டல் பண்ணி டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கான நிறுவனம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பழங்களை மதிப்பு கூட்டல் பண்ணுறோம், அடுத்தது விவசாய பொருட்களை பண்ணுறோம், கோழி இறைச்சி பண்ணுறோம், முட்டை பண்ணுறோம், ஆடு பண்ணுறோம். இதெல்லாமே இப்போ ஆடு கோழின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே விவசாயம் தான். அந்த மாதிரி விவசாயத்திலிருந்து வர்றது அது அந்த பொருளாக அப்படியே கொடுக்காம அதை மதிப்பு கூட்டலாக பண்ணி டைரெக்டாக கஸ்டமருக்கு சென்னை, பெங்களூர், டெல்லி இந்த மாதிரி இடத்துல நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இந்த Earthy ஆர்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணீங்க, அது இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது?
Earthy orgins எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட பிரதர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவர் பேர் தினேஷ்குமார், என் பேர் மாதேஷ்குமார், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தோம். இதில் Earthy orgins எப்படி ஆரம்பிச்சதுன்னா, விவசாயம் வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. சொல்லப்போனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யாருமே விவசாயத்துக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் விவசாயம் மட்டும்தான் இருக்க மொத்த மக்களுக்குமே சாப்பாடு போட ஒரே ஒரு தொழில். ஆனால் அந்த தொழில் வந்து நஷ்டமா இருக்கு, என்னால் செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம். Because மற்ற எந்த தொழில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுக்கான கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போ ஒரு ஏதோ ஒரு ஒரு மிஷினரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மிஷினை வாங்கக்கூடியவன் ஒரு சில கஸ்டமர் தான் இருப்பாங்க. ஒரு ஃபோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிராண்டை சில பேர் தான் விரும்புவாங்க, அடுத்த பிராண்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் விவசாயம் மட்டும்தான் என்ன இருந்தாலும் இல்லைனாலும் சாப்பாடுங்கிறது மொத்த மக்களுக்குமே தேவை. அதை விளைவிக்கிறவனுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது, உன்னால் பண்ண முடியல அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்குன்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். சரி, எங்ககிட்ட ஏற்கனவே விவசாய நிலம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய விவசாய நிலம் இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னா ஒரு ரெண்டு பேருமே கார்பரேட்டில் ஒர்க் பண்ணவங்க. கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இவ்வளோ பெரிய சொத்து இருக்குது நம்மக்கிட்ட, அதாவது ஒரு விவசாய நிலங்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய சொத்து. ஏன்னா அதில் இருந்தால் உணவு தயாரிக்க முடியும். அவ்வளோ பெரிய சொத்தை கையில் வச்சுட்டு அதில் லாபம் பண்ண முடியல அப்படின்னா வேற எதுலேயுமே லாபம் பண்ண முடியாது. அதை விட்டு எல்லாரும் வெளியில போகிறாங்க. இப்போ வெளியில போகக்கூடாது அப்படின்னா அதில் லாபம் இருக்குன்னு காட்டணும். நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம், அதை லாபமாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சதுதான் இது. இப்போ நாங்கள் முன் முதல்ல வந்து நிறைய சிக்கல்களை அனுபவிச்சோம், நிறைய விஷயத்த பண்ணோம். சொல்ல போனால் நாங்கள் ஆர்கானிக், அதாவது முடிவு பண்ணப்பே நாங்கள் இது லாபகரமாக காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணப்பே ஆர்கானிக் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் பண்ணது எப்படின்னா, ஆர்கானிக் அப்படின்னு எடுத்தோடனே மொத்தம் இருக்க மொத்தத்தையும் ஆர்கானிக்காக மாற்றலை. ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ அப்படின்னு வச்சுக்கிட்டோம். முதல்ல பாதி ஆர்கானிக்காக மாற்றணும், அதுலேருந்து நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டோம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஆர்கானிக்காக மாற்றணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷ கேப்பில் நாற்பது ஏக்கருமே ஆர்கானிக்காக மாற்றிட்டோம். இதில் எப்படி நாங்கள் பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரில, ஆர்கானிக்காக மாற்றுறோம்னு முடிவு பண்ணிட்டோம். முதல்ல இதில் ஒழிச்சது களைக்கொல்லி அப்படிங்கிறது உள்ளே வரக்கூடாது அப்படின்னு இது பண்ணோம். அதே மாதிரி செயற்கை உரம் வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணோம். இது ரெண்டு தான் டைரெக்டாக மண்ணுக்குள்ளே போகிறது. மீதி நீங்கள் மேலே தெளிக்கிறது கூட அப்போதைக்கு இருக்கும், மறுபடியும் மழை வரும்போது போயிடும். இதை ரெண்டை ஃபர்ஸ்ட்டு ஒழிச்சோம். அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருந்த மொத்த நிலத்துக்கும் ஸ்ப்ரேல இருந்து எதையுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணோம். அதுக்கு அடுத்தது அதுல நிறைய விஷயத்த நாங்கள், ஏன்னா நாங்களும் நிறைய விஷயத்த யூடியூப்ல பார்த்தோம், பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்தோம். ஆனா அது எல்லாமே பாதி ஒர்க் ஆச்சு, பாதி ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் நிறைய பேர்த்து கூட டிராவல் பண்ணோம். ஈவன் நம்மால் ஒரு ஃபார்ம்ஸ்ல போய் நம்ம தங்கி இருந்திருக்கோம், அவரோட டிராவல் பண்ணியிருக்கோம். அடுத்தது நிறைய விவசாயிகள் கூட தங்கியிருக்கோம், அவங்க ஃபார்ம்ல எப்படி பண்றாங்க என்ன அப்படிங்கறத பண்ணோம். வெளியில அப்ராட் கண்ட்ரீஸ்ல எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்க மென்டார்ஸ் யாரையாச்சும் பிடிக்க முடிஞ்சா பிடிக்கும். இஸ்ரேல்ல இருந்து நம்ம பேசியிருக்கோம் மென்டார்ஸ் கூட. சவுத் ஆப்பிரிக்கால ஒருத்தர் ஆர்கானிக் பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் எங்களுக்கு சிக்கனுக்கு மென்டர் மென்டர்ஷிப் பண்ணது சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒருத்தர் ஆர்கானிக் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட தான் எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி நிறைய பேர்த்து கூட பேசணும், நிறைய பேர்த்து கூட ஒரு கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்ககிட்ட இருந்ததெல்லாம் எடுத்து நம்ம நிலத்துக்கு எப்படி வேணுமோ செட் பண்ணி அப்படி தான் நாங்கள் வந்து நாங்கள் ஆர்கானிக் கன்வெர்ட் பண்ணோம். இதில் நாங்கள் ஃபேஸ் பண்ண இன்னல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு முத ஈல்டு அடி வாங்குச்சு. ஈல்டு அடி வாங்கும்போது ஆப்வியஸாக வந்து நமக்கு லாபம் இருக்காது. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள் செத்துச்சு, எங்களோட எங்களுக்கு அந்த கிராப்பே இல்லாமல் போச்சு, அப்படியெல்லாம் ஆச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்தோம். சொல்ல போனால் இப்போவும் லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். எப்படின்னா முன்னாடி இருந்த அளவுக்கு நஷ்டத்தை சம்ப இது பண்ணல, இப்போவும் லாசஸ் வருது, பட் எங்களால் தாங்கிக்க முடியிற அளவுக்கு வருது. இதையும் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு ரெகுலராக கற்றுக்கிட்டே இருக்கோம். நிறையா பேர்த்து கூட பேசும்போது நமக்கு நிறைய விஷயம் தெரியுது. அதெல்லாம் நம்மளோட இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே வராங்க.
ஓகே, இப்போ இது ஆர்கானிக் சர்டிஃபைட் லேண்டா?
ஆ ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனுக்கு நம்ம எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ஓகே,
ஸோ ஒன்லி திங் என்னென்னா, ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனில் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்கனைசேஷன் பாடி இல்லை. ஏன்னா பல டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒவ்வொருத்தராக வந்து தான் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதில் என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன டிலே இருக்குது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பணி வேலை இருக்கும், அந்த வேலையை விட்டுட்டு இந்த கமிட்டிக்கு வரணும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் கிட்டத்தட்ட கமிட்டி வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது பேர் கொண்ட கமிட்டியில தான் இது பண்ணுவாங்க. அவங்க இருபது பேருக்கும் எப்போ டைம் கிடைக்குதோ, எப்போல்லாம் அவங்களால முடியுதோ அப்போ வரும்போது மட்டும்தான் நமக்கு சர்டிஃபிகேஷனுக்கு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது எல்லா ஸ்டேஜும் நமக்கு இன்ஸ்பெக்ஷன்ல இருந்து எல்லாமே முடிஞ்சுது. ஒன்லி இது அப்ரூவ் ஆயிடுச்சு, சர்டிஃபிகேட் மட்டும் நமக்கு இன்னும் கை கைக்கு வராமல் இருக்கு.
ஃப்ரீ ரேஞ்ச் எக்னா என்ன? எக்குக்கும் ஃப்ரீ ரேஞ்ச் எக்குக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன?
ஓகே, ஆமாம்.
மீட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க, எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறீங்க?
Free range egg அப்படின்னா என்னென்னா, நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குற ஒயிட் எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜில் ஒரு கோழியை அடைச்சி அதுக்குள்ளே ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அதாவது அந்த கோழியை லைஃப் டைம் ஆரம்பிக்கிற அந்த சின்ன குஞ்சுலேருந்து பெருசாகி வளர்ந்து முடிச்சு முடிகிற வரைக்கும் அந்த கேஜுக்குள்ளே மட்டுமே இருக்கும். ஆனால் நம்மளோடது அந்த மாதிரி இருக்காது. வெளியில் நார்மலாக போயிட்டு வரோம், வெளியில் போய் புல் எடுத்துக்கும், வெளியில் இருக்க கிடைக்கிற காட்டில் நேச்சுரலாக கிடைக்கிற பூச்சி புழுக்கள் இதெல்லாம் சாப்பிட்டு வளரும். ஒரு பேர்டு அப்படின்னா எப்படி இருக்கணுமோ அந்த வகையில் அது வளர்ந்து அதில் கிடைக்கிற முட்டை எடுக்கிறோம். அதே மாதிரி ஒரு கேஜ் எக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ninety to ninety two percent yield எடுப்பாங்க. அதாவது நூறு கோழி இருக்குன்னா ஒரு நாளைக்கு தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு முட்டை அவங்க அவுட்புட்டாக எடுப்பாங்க. ஆனால் நம்மளோடதுல அப்படி இருக்காதுங்க. நம்மளோடதுல ஒரு நூறு கோழி இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வர்ற முட்டையே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ஐம்பத்தஞ்சு டு அறுபது முட்டை தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அது வெளியில போயிட்டு வரதுனால அதுக்கு எனர்ஜி லாஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஈல்டு அதிகமாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டை எப்படி வேணும் அப்படிங்கிற முட்டை வந்து ஒரு அறுபது கிராம் முட்டை வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஃபீடை கொடுப்பாங்க. அறுபது கிராம் முட்டை வரணும், ஐம்பத்தஞ்சு கிராம் முட்டை வரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி கோழி இந்த பக்கம் சாப்பிடும், ஒரு மிஷின் மாதிரி கோழி ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த பக்கம் சாப்பிடும், அந்த பக்கம் முட்டை வரும். நம்மளது அப்படி கிடையாது. அதுக்கு தேவையான உணவை அதுவே எடுத்துக்கும். நம்ம கொடுக்குற ஃபீட்ல இருந்து அதுக்கு என்ன சத்து வேணுமோ அதை அந்த சத்தை மட்டும் பிக் பண்ணி எடுத்துக்கும். அதாவது மனுஷங்களோ கோழியோ அப்படிதாங்க. நமக்கு என்ன சத்து வேணுமோ நம்மளை மூ ஃபர்ஸ்ட் டைம் அதை சாப்பிடும்போது அந்த நியூட்ரிஷன் இன்ஃபர்மேஷன் நம்ம மூளையில இருக்கும். அதுல இருந்து நமக்கு ஒரு கிரேவிங்ஸ் வருது. நமக்கு இதை சாப்பிடணும் அப்படின்னு தோணுதுன்னா அந்த சத்து பத்தலை அப்படிங்கிறனால தான் அதை சாப்பிடணும்னு நமக்கு தோணும். அதுக்குன்னு ஸ்வீட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படி கிடையாது. மற்ற இதை சொல்கிறேன். அதே மாதிரி தான் கோழிக்கும். நீங்கள் ஒரு சோளம் வைக்கிறீங்க, இல்லை ஒரு மக்காச்சோளம் சாப்பிடுது, ஒரு புழுவை சாப்பிட போகுது அப்படின்னா ஒரு புரோட்டீன் வேணும்னா தான் போய் புழுவை சாப்பிடும். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சோளம் போடுறீங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் தேவை அப்படின்னா தான் சோளம் சாப்பிடும். அந்த மாதிரி அதுக்கு என்ன தேவையோ அதை போய் வெளியில சாப்பிட்டு வரும். நாங்கள் கொடுக்குற ஃபீடும் எடுத்துக்கோம். நாங்கள் கொடுக்குற ஃபீடும் மோர் டுவர்ட்ஸ் எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்காது, எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லாத ஃபீல்டாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது வெளியில போய் சாப்பிடும்போது அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கும். நேச்சுரலாக அது வளரும். அதிலிருந்து வர முட்டையை மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம். அதை வந்து ஒரு மிஷின் மாதிரி ஆப்ரேட் பண்ணாமல் ஒரு பறவையை பறவையாக ஆப்ரேட் பண்ணுறோம். இதுவே நம்ம சிக்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீட் வெளியில் கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மீட்டு நார்மலாக பிராய்லர்ஸ் எல்லாம் எப்படி வளர்த்துவாங்க அப்படின்னா ஒரு ஒன்றுக்கு ஒன்று ஒரு கோழிக்கு ஒரு சதுரடி இடம் தான் விட்டுருப்பாங்க. ஏன்னா அதை விட அதிகமாக மூவ் ஆச்சுன்னா ஒரு நாட்கள் அதிகமாகும் வளர்கிறதுக்கு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஈஸி செட்டுலாம் வந்துருச்சு. அதுலலாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் கோழி வளர்ந்து வந்துடுது. உங்களுக்கு ரெண்டரை கிலோ ஈல்டு வந்துடும். ஆனால் நம்மளோடதெல்லாம் கிட்டத்தட்ட அறுபது டு அறுபத்தஞ்சு நாள் ஆகும். ரொம்ப ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். அது வெளியில் போய் நம்ம நாட்டுக்கோழி எப்படி வளருமோ அதே மாதிரி வெளியில் போய் வரும். புல் சாப்பிடும், புழுக்களை சாப்பிடும், அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு வரும். அதை தான் நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். அது கொடுக்குற ஃபீடுமே ஆர்கானிக் ஃபீடு தான் கொடுக்குறாங்க. எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸோ எதுவுமே இல்லாமல் தான் நம்ம பண்ணுறோம்.
இப்போ நார்மலாக எக் ஒயிட் கலரில் இருக்கும்.
ஆமாம்,
இதோட கலர் டிஃப்ரென்ஸ்க்கான காரணம்?
இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் எக்ஸு. அதாவது ப்ரௌன் எக்ஸ்னால் நம்ம நாட்டுக்கோழியோட ஒரு ஒரு ப்ரீடு தான் இது. நார்மலாக ஒயிட் எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் லகான் இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா அது வந்து நீங்கள் சொல்லப்போனால் நோய்க்கு சீக்கிரம் இதாகும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஃபீடை கொடுத்தீங்கன்னா தான் அதை எடுத்துக்கும். அது வந்து ஒரு மிஷின். ஆனால் இது வந்து நம்ம ஒரு நாட்டுக்கோழியோட ப்ரீட்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னால இந்த முட்டை அந்த கலரில் ப்ரௌன் கலரில் தான் வரும்.
இப்போ இந்த முட்டையை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க?
இப்போது டைரெக்டாக கஸ்டமருக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சென்னை, பெங்களூர் அண்ட் டெல்லியில் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம டைரெக்டாக கஸ்டமருக்கு நம்மளோட Earthy orgins அப்படின்னு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் அந்த மொபைல் ஆப்ஸும் இருக்குது. அது மூலியமாக வர்ற ஆர்டரை டேரெக்டாக சென்னை, பெங்களூரில் இருக்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நாவல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அறுவடை முடிஞ்சுது. இதிலிருந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம ஜாம் பண்ணியிருக்கோம். மேலே டிசைனிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சோடனையும் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதில் இருக்க ஈரத்தன்மையை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னாவே ஒரு ப்ராடக்ட் சக்ஸஸ் தாங்க. இயற்கையிலேயாவே ப்ரிசர்வேட்டிவாக ஆக்ட் ஆகிறது நிறையா பொருள் இருக்குது. அதை நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணும்போது அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்துருங்க.
இப்போ நம்மளோட நேச்சுரல் ஆர்கானிக் ப்ராடக்ட்டை இந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்டில் நம்ம செல் பண்ணோம்னா அதுக்கு என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படுது, அதை எப்படி வாங்குறது?
சொல்ல போனால் காய்கறி பண்ணுறதுக்கும் வேணுங்க. நம்ம ஊரில் சந்தைக்கே அது தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய கஸ்டமர் பேஸ் கொண்டு போகிறீங்க, அது பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக. அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸ்.